Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சகல செல்வங்களும் கிடைக்க செய்யக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரித்து வந்தா தினமும் அவங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் விரைவில் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த பாடல் ரொம்ப வந்து எல்லாருக்குமே பிர பரிச்சயமான ஒரு பாடல் தான். அந்த பாடலை ஓட நம்மளுடைய பேரை இணைச்சி சொல்லக்கூடியது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவுடைய முக்கியமான விஷயமா இருக்கும். இப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான மக்களுக்கு தேவையான செல்வங்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த இறைவனுடைய ஆசை. இப்போ ஒரு சிலருங்க வசதியா இருக்காங்க, ஒரு சிலருங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது வந்து கடவுள் வந்து எல்லாருக்குமே சமமா கொடுக்கணும் அப்படின்றது தான் நினைக்கிறாரு. ஆனா அந்த பாதையில நம்ம செல்றோமா அப்படின்றது தான் கேள்விக்குறியா இருக்கு. சிலர் மட்டும் நல்ல வசதியா இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அவங்க வந்து அவங்களுடைய வேலையை எப்படி செய்யறாங்க அப்படின்றது இருக்கு. பெரும்பாலும் வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஒரு சிலர் ஹையர் பொசிஷன்ல இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய குவாலிஃபிகேஷனை பொறுத்து அவங்க வந்து சேலரியும் சரி அவங்களுடைய போஸ்டிங்கும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இது எல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய கேட்டகரி பொறுத்து இருக்கு. ஆனா இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்ம வந்து எந்த துறையில இருக்கிறோமோ அந்த துறையில நமக்கு நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மந்திரமா இந்த மந்திரம் இருக்கும். இப்ப திடீர்னு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு அந்த பண பிரச்சனை, குறிப்பா வந்து பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வாக இந்த மந்திரம் அமையும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வந்து இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை தடவை வந்து சொல்ல முடியுமோ அதை சொல்லலாம். நான் வந்து பதினோரு தடவை அப்படின்றது வந்து இந்த நூல்லேயே கொடுத்துருக்கு, அதனால நான் பதினோரு முறை அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களால இந்த ஒரு குறிப்பிட்ட பாடலை உங்களால ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பண்ண பாட முடியுமோ பாடலாம். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு பெரிய மகிமை இருக்கு. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பா அந்த தினத்துல நமக்கு தேவையான மணி வந்து கண்டிப்பா வரும் அப்படின்றது இருக்கு. யார் ஒருத்தவங்க ஒரு விஷயத்த தேடி ஓடிட்டு இருக்காங்களோ அந் கண்டிப்பா அந்த ஒரு விஷயமும் நம்மளை தேடி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்றவங்களுக்கு நல்லா தெரியும். அத மாதிரி இப்போ வந்து பணம் இருக்கு இருக்கு அப்படின்னு யோசிக்கும் பொழுது நம்மளுடைய மைண்ட் செட்டு நம்ம எப்படி செட் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. இந்த பணம் நமக்கு வரும், நமக்கு தேவையானது நமக்கு வரும். நம்ம எவ்வளவு உழைப்பு போடுறோமோ, நம்ம எவ்வளவு டைம் வந்து அந்த பணத்தை ஈட்டுறதுக்காக செலவு பண்றோமோ அந்த பணம் நமக்கு கண்டிப்பா திரும்பி வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து முழு நம்பிக்கையோட செயல்படும் பொழுது கண்டிப்பா வந்து அந்த பணம் நம்ம நோக்கி வரும். நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாம் சொல்ல நம்ம கேட்டிருப்போம், நம்ம வீட்டில் இல்லை அப்படின்ற வார்த்தையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த விஷயத்த நம்ம விதைக்கிறோமோ விதைக்கிற விதை தான் வந்து நம்ம வந்து முளைக்கும், நம்ம அறுவடை பண்ண முடியும். நம்ம இல்லைன்ற வார்த்தையை திரும்ப திரும்ப வீட்டில் வந்து விதைச்சுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக அது திரும்ப வந்து நமக்கு இல்லாமையே போயிடும். அதனால ஒரு விஷயம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வாங்கணும், வாங்கிக்கலாம்.
இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கிக்கலாம், அந்த மாதிரியான பாசிட்டிவான வார்த்தைகள் மட்டுமே வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயத்தை தான் இப்போ நம்ம இந்த பாடல் மூலியமா பார்க்க போறோம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து லலிதா சகஸ்ர நாமத்தை எப்படி சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அந்த லலிதா சகஸ்ரநாமத்துல அம்மனை போற்றி ஆயிரத்தி எட்டு நாமங்களை கொண்டு அவங்கள அர்ச்சனை பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கு. அதனால அந்த லலிதா சகஸ்ர நாமத்துக்கு ரொம்ப ரொம்ப பலன்கள் அதிகம், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா எல்லாராலையும் அந்த லலிதா சகஸ்ர நாமத்தை பதினோரு முறை பாராயணம் பண்ண முடியுமா? ஆனா லலிதா சகஸ்ர நாமத்துடைய ரூல்ஸ் என்ன அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாடலையும் வந்து ஒரு நாளைக்கு பதினோரு தடவை பாராயணம் பண்ணணும். அந்த பாடலுக்கு ஒரு லட்சம் தடவை உரு ஏத்துனா மட்டும்தான் அதுக்கு பலன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காகவே நம்மளுடைய மகாபெரிவா என்ன சொல்லியிருக்காரு, அதை வந்து லலிதா சப்த நாமாவளி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுல வந்து இருக்கக்கூடிய அந்த வந்து பதினோரு லைனை மட்டும் நம்ம சொன்னா லலிதா சகஸ்ர நாமத்துல இருக்கக்கூடிய அந்த பாடலை நம்ம பதினோரு முறை திரும்ப திரும்ப சொன்னதுக்கான பலன் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஃபுல் பாடலை பாடுறதுக்கும் அந்த பாடலை வந்து ஷார்ட்டா ஒன்பதே லைன்ல நமக்கு சொல்லும் பொழுது அதை திரும்ப திரும்ப பதினோரு தடவை சொல்றதுன்றதும் சுலபம், அதையும் தாண்டி நூத்தி எட்டு தடவை கூட சொல்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அதனால மகாபெரிவா இந்த மாதிரி வந்து நமக்கு ஷார்ட் பண்ணி கொடுத்திருக்காரு. லலிதா சப்த நாமாவளிக்கான அந்த வீடியோவை நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். போல இப்ப நம்ம பார்க்க போற அந்த குறிப்பிட்ட மந்திரமும் கனகதாரா ஸ்தோத்திரத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி. இப்ப கனகதாரா ஸ்தோத்திரத்துல இருக்கக்கூடிய பாடல்களை பாராயணம் பண்ணும் பொழுது கனக மழையே நம்ம வீட்டுல பொழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு வீட்டுல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளை இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் ஒலிக்குதோ அந்த இல்லத்துல மகாலட்சுமி தாயார் விருப்பத்தோட வருவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. செல்வ மழையை பொழிவாங்க அப்படின்றது இருக்கு. இப்ப அதுல இருந்து வரக்கூடிய பாடலை தான் இப்ப நம்ம ஒரு பகுதியை மட்டும் எடுத்து பார்க்க போறோம். அந்த ஒரு பகுதியை மட்டும் வந்து நம்ம பாடும் பொழுது ஒரு நாளைக்கு பதினோரு தடவை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது நான் சொல்லலை, இது வந்து இந்த நூல்லே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம். இப்போ வந்து இந்த பதினோரு தடவை அந்த முழு பாடலையும் பாடுறதுக்கு கண்டிப்பாக ஒரு தடவை பாடுறதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். இப்போ வந்து நீங்கள் பதினோரு தடவை பாராயணம் பண்ணணும்னா எவ்வளோ டைம் ஆகும்? அப்போ அதில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி நம்மளுடைய பெயரையே இணைச்சு செய்யக்கூடிய மாற்றங்களையும் நமக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நான் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷமாக வந்து நான் பிரயோகிச்சுட்டு வந்துருக்கேன். நான் தினமும் வந்து என்னால் எத்தனை தடவை ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ண முடியுமோ பாராயணம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எனக்கு ஒரு பணத்தட்டுப்பாடு, எனக்கு வந்து பணத்தட்டுப்பாடுன்றது யார்கிட்டயாவது கொடுத்துருப்போம், அவங்க கொடுக்காம இருப்பாங்க அப்படின்ற சூழ்நிலையில நான் வந்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசும்பொழுது கண்டிப்பாக அவங்க எந்த ஒரு நோ அப்படின்ற வார்த்தையே சொல்லாமல் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்க கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான மந்திரமாக இருக்குது. அதை உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். இந்த பாடலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பகுதியில் தான் நம்மளுடைய பெயரையும் சேர்த்து இணைச்சி பாட போகிறோம். அப்போ பலன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது என்ன லைனுன்றதை இப்போ பார்க்க போகிறோம். காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமியே காசுமழை கனகமழை யோகமழை பொழிகவே, தனமின்றி தவித்திங்கு வாழ்கின்ற தருமனை தனவந்தனாக உன் ஐஸ்வர்யம் அருள்கவே அப்படின்றது தான் இந்த பாடல். இப்போ இதில் எந்த இடத்துல நம்ம பேரை சேர்க்க போகிறோம் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமியே காசுமழை கனகமழை யோகமழை பொழிகவே, தனம் இன்றி அப்படின்ற இடத்துல தனம் வேண்டின்னு மாற்றி தனம் வேண்டி வரம் வேண்டி வாழ்கின்ற நம்மளுடைய பெயர் எத்தனை பேர் வேணாலும் இணைச்சிக்கிட்டு வாழ்கின்ற நம்மளுடைய பெயரை சேர்த்துக்கிட்டு நாக உன் ஐஸ்வர்யம் அருள்கவே அப்படின்றது தான் இப்போ நம்ம முடிக்க போகிற லைனாக இருக்குது. இதையும் வந்து ஆதிசங்கரர் அவர்கள் தான் வந்து அருளியிருக்காங்க. அதனால் இந்த பாடலுக்கும் பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ இந்த குறிப்பிட்ட லைனில் நம்மளுடைய பெயரை இணைச்சி சொல்லும் பொழுது பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வேணும் வேணும்னு கேட்கும்போது கண்டிப்பாக இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் ஒரு தடவை கேட்டாலே பலன் அதிகம். நம்ம வந்து பெயரோட இணைச்சி வச்சுக்கும் பொழுது நமக்கு தேவையான பொருளை இந்த மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தால் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்லி அதை வந்து உங்களோட வந்து வைப்ரேஷனோட சேர்த்து வச்சுக்கிறீங்களோ அப்போ வந்து பலன் ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.